ஒரு குட் நியூஸ், இந்த மாதம் ஒரு ஆயரூவா எனக்கு கடவுள் சம்பளம் கூட்ட போகிறாரு. ரெண்டாயிரரூவா கூட்டினா இன்னும் நான் கொஞ்சம் நல்லது ப- பண்ணுவேன். நீங்கள் எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஆயிரரூவா கன்ஃபார்மு. இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி, சனி, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. குழந்தைகள் ப பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான். வாழ்க்கையில் பணம் முக்கியம் கிடையாதுங்க. நம்ம பண்ணுற தர்மம் தான் நம்மளை காவல் காக்கும். நம்ம நம்ம என்ன பண்ணுறோமோ பின்னாடி அது நம்மளை ரொம்ப காவல் காக்கும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். கூடிய விரைவில் அரவிந்தோடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த சேனல் மூலமாக இன்னும் நான் நிறைய பேருக்கு உதவி செய்வேன். நிறைய உதவி எனக்கு வரும். நிறைய ம மனித கடவுள் எனக்கு துணை நிற் நிற்பாங்க. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த நம்ம கூட இருக்கிறவங்க நாம் பார்த்துக்கிட்டா நமக்கு மேலே இருக்கிற அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. இப்போவும் நான் சொ சொ சொல்கிறேங்க, நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான். நவம்பர் மாதம் என்னுடைய பிறந்த நாளுக்கு பிள்ளையார் வந்து எனக்கு வந்து பெரிய கிஃப்ட்டு தர போகிறாரு. அது என்ன கிஃப்ட்டுனா, நவம்பர் மாதம் என்னுடைய பிறந்த நாளுக்கு அரவிந்துடைய வ வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க கூடிய விரைவில். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த பவர் காவல்காரன்.